வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாடு பயணம் போலந்து போயிட்டு போலந்துலேருந்து சிறப்பு ரயிலில் உக்ரைன் போய் இறங்கி ஜெலன்ஸ்கி கட்டி கிட்டிலாம் பிடிச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். டான்ஸ்க்கு நாசம்தான் நீ வாழ்க்கை முடிஞ்சு போச்சு.
இல்லை, இப்போ ஜெலன்ஸ்கியை போய் பார்த்துட்டு கட்டி பிடிச்சி வந்தவங்க எல்லாம் ஒரு ஒரு ஆள் ஆட்சி எழுந்துக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு இது இருந்தது இல்லை.
சென்டிமெண்ட்டு அது அந்த ட்ரெயினில் போனவன் எல்லாமே நாசம்தான். பைடன் போய் பைடன் கண்ணுக்காது தெரியாமல் போச்சு, ரொம்ப மோசமான.
ரிஷி சுனக்கு
ரிஷி சுனக்கு போயிட்டு வந்தால் அவன் ஆட்சி போச்சு, அவன் ஊரை விட்டே துரத்திடுவாங்க போல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்து இப்போ ஜி கடைசியாக போயிருக்காரு அப்படிங்கும்போது ஏற்கனவே ஜியை வந்து இறக்கிட்டாங்க. இருந்தாலும் எதுக்கு உக்ரைன் போனார்னா போயிருக்காரு அப்படின்னா கொஞ்சம் எல்லாரும் நினைக்கிறாங்க ரஷ்யாவுக்கு எதிராக போயிருக்காரு, ரஷ்யாவுக்கு எதிரான நாடு உக்ரைன்னு, அங்கே எப்படி போகலாம், ரஷ்யா கூட உறவு வச்சுட்டுனா அது கிடையாது. ரஷ்யாட்ட சொல்லிட்டு தலைவா நான் போய் பேசுகிறேன், தம்பி அமைதியாக இருக்க சொல்கிறேன் அப்படின்னோடனே சரி எதோ பண்ணு அப்படின்ட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் போய் போர் இது பண்ணுற மாதிரி அங்கே ஒரு கூமுட்டை பிரதமர் சொல்லியிருக்கான் போலாந்துக்காரன், இந்த மாதிரி இவர் வந்துட்டாருன்னா இவர் ஒரு பாசிட்டிவ் சைன் தெரியுது, இவர் போய் போரை நிறுத்தணும்னு அவன் ஏதோ கூமுட்டையாக இருக்கான் போல, அவன் ஏதோ சொல்லியிருக்கான் சொல்லியிருக்கான். இவன் இவரை பற்றி என்ன தெரியும், எவ்வளோ பெரிய தலைவர்னு தெரியுமா?
அவங்க இல்லைன்னா ஐம்பது வருஷம் கழிச்சு ஒரு பிரதமர் வந்திருக்கிறாரு.
ஜி இவன் வந்திருக்காருனால போய் நிறுத்துங்கன்னானே இவர் போய் நிறுத்திடுவாரா? இவர் போனதுக்கப்புறம் தான் அடி பொலா பொலான்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக. அவன் ட்ரோன் விட்டுக்கிட்டு இருக்கான் ரஷ்யா மேலே, ரஷ்யா இப்போ திருப்பி அடித்து சாவடி அடிக்க போகுது. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. இருந்தாலும் வந்து என்னென்னா அமெரிக்கா ஒரு உள்குத்து வேலையை பார்த்துருச்சு பைடனை வச்சு, சரியா? அது பைடன் ஆட்சி போயிடுச்சுன்னா தப்பிச்சிடுவாங்க அவங்க. ஏன்னா அந்த நாடு பைப் லைனை உடைச்சது வச்சதுன்னு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் ரஷ்யா வந்து கொலக்காந்தில் இருக்கும்போது இவர் ஜி உள்ளே புகுந்து இதை நிறுத்துறாரு. அதை தான் தெரியல எதை நிறுத்துறாரு, அவன் மூச்சை நிறுத்த போகிறாரா ஜெலன்ஸ்கியை? ஏன்னா ஜெலன்ஸ்கியை போட்டு தள்ளணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ கடைசியாக பார்த்த தலைவர்கள் லிஸ்ட்டில் இவரும் வருவார், ஜெலன்ஸ்கியை பார்த்த தலைவர்கள் லிஸ்ட்டில். அதனால் போயிருக்காரு, ட்ரெயினில் போயிருக்காரு, போய் எல்லாம் பார்த்து பேசிட்டு கட்டி பிடிச்சிட்டு அப்படியே வந்திருக்காரு. ஜெலன்ஸ்கி பார்த்துருப்பான், வரேன்னாரு, இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு. இப்போ ஃபோட்டோகிராஃபர்லாம் கூப்பிட்டு போகிறதில்ல பெருசாக, ஒருத்தனை தான் கூப்பிட்டு போகிறான், ஒரே ஆளே நீயே போதும் பண்ணுறேன், ஃபுல்லு வீடியோ ரெண்டு நீயே எடுத்துக்க அந்த மாதிரி ஆர்டரை குறைச்சிட்டாங்க. ஸோ போய் எடுத்துகிட்டு வருவார். இல்லைன்னா ஏகப்பட்ட ப படங்கள் பில்டப் படங்கள் நேரம் வந்துருக்கும். ஜெலன்ஸ்கியை பார்க்குற மாதிரி, கையை ஆட்டுற மாதிரி, உக்ரைனுக்குள்ளே இறங்குற மாதிரி, ட்ரெயினை விட்டு போகிற மாதிரி, ட்ரெயினை விட்டு இறங்குற மாதிரி, ட்ரெயினில் சாப்பிட்ற மாதிரின்னு வந்துடும்.
நம்ம ஊர் மெட்ரோலே அத்தனை ஃபோட்டோ எடுப்பாங்களே, மாணவர்களோட பேசுறாரு, இப்படி திரும்புறாரு.
ஃபோட்டோ எடுப்பாங்க, பேசுகிறாரு, அங்கே திரும்புகிறாருன்னு இப்போ பிரித்து மேய்ஞ்சிருப்பாங்க. இப்போ தெரியுதா மைனாரிட்டி ஆச்சுன்னா என்னன்றது? அந்த மாதிரி தான் அவரோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
இல்லை, அவர் அங்கே போறாரு. அவர் தான் ஆஸ்திரியா போயிட்டு ஆஸ்திரேலியான்னு சொல்லி அப்புறம் அங்கே இருந்தவங்க அதை மாற்றி விட்டாங்கிறத பார்க்குறோம். இப்போ இவர் போகிற இடமெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் திரண்டு வந்து அவரை பார்த்து கண்ணீர் மல்க, ஒரு அம்மாலாம் ஜியும் அவங்க அம்மாவும், யார் ஜியோட அம்மா இருக்கிற ஃபோட்டோவில் அவர்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு கண்ணீர் மல்க ஏன் இன்னைக்கு பேட்டி கொடுக்குது, அவங்க யாருன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்தியர் போலந்தில் அப்படின்னு பார்க்குறாங்க. ராக்கி எல்லாம் கட்டியிருக்காங்க.
கிறுக்கு கிளவியாக இருக்கும் அது, ஏதாவது கிறுக்கு பிடிச்ச கிளவியாக இருக்கும். இந்த இது சந்தான படத்தை சொல்லாப்புல இது இது என்னது, இது அழுக்கு நைட்டி போட்டிருக்க, வந்து கிறுக்கு பிடிச்ச ஆங்கிலோ இண்டியன் பாட்டி கிளவி மாதிரி இருக்குது அப்படின்னு, அந்த மாதிரி ஏதாவது கிறுக்கு பிடிச்ச ஆங்கிலோ இண்டியன் கிளவியாக இருக்கும். அது எதையா கையெழுத்து வாங்கினா இது ஃபோட்டோ வரும். இல்லைன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் செட்டப் பண்ணியிருப்பாங்க. அந்த கிளவி போய் இருக்கும், படித்த கிளவியாக இருக்கும். போய் பிரதமர் வராருல, அவங்க அம்மா ஃபோட்டோ எனக்கு வேணும், கையெழுத்து வாங்கணுன்ட்டு இருக்கும். சரி இருங்கம்மா செட்டப் பண்ணுறோம். ஒரு சென்டிமெண்ட்டாக நாலு சீன் வேணும்ல, சென்டிமெண்ட் சீன் வேணும், நீங்கள் வந்து பேச்சுவார்த்தை சீன் அப்படின்னு பல சீன்கள் க்ரியேட் பண்ணுவாங்க ஜியை வச்சு.
ம்
அதில் சென்டிமெண்ட் சீனுக்கு ஒரு கிளவி தானாக வரதான் வண்டியில் ஏற்றிடுவாங்க. சரி வாமாரு நான் சொல்கிறேன்னா அதை மூணு நாள் சாப்பாடு போட்டு போட்டு அதை வச்சு இந்த ஃபோட்டோ வச்சுக்க கொடுக்குறேன்னு அதை வாங்கிடுறேன்.
ராக்கி எல்லாம் கட்டி காசு
அப்போ இப்போ அமௌண்ட்டு தருவார் அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் கூப்பிட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கிழவிக்கு ஏதாவது ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து முடியாது அப்படின்னு.
ஒரு காசு கொடுத்து விடுங்க அப்படின்ட்டு.
ஆமாம்,
இல்லை, இப்போ நம்ம ஊர்லேயே ஸ்கூல் குழந்தைங்களை வச்செல்லாம் ஜிக்கு ராக்கி கட்டுறாங்களே, அவர் அவங்களுக்கு எல்லாம் அண்ணன் முறையாக வேணும்.
இல்லை அதுதான், அதாவது சின்ன பிள்ளைங்களை ஏமாத்துறது தான் இதெல்லாம். அதாவது தாத்தா முறையை விட கொள்ளு தாத்தா ரேஞ்சில் இருப்பார் அந்த பிள்ளைங்களாம். மூணு வயசு நாலு வயசு குழந்தைகளுக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து இருபத்தி நாலு வயசு ஆகும், இருபத்தஞ்சி வயசு. அவங்க தாத்தாவுக்கு நாற்பத்தஞ்சு வயசு தான் ஆகும். அவங்க கொள்ளு தாத்தாக்கு அறுபத்தஞ்சு வயசு தான் ஆகும். இவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுனா கொள்ளுக்கும் கொள்ளு தாத்தாவாக இருக்கக்கூடிய ஒரு ஆளை கொண்டு போய் ராக்கி கட்டு குழந்தைகளை வச்சு கட்ட வச்சா இது என்ன கர்மாந்திரம்னே தெரியல. இல்லை அது வந்து கேட்டால் சொல்லுவாங்க, வட சொல்லுவாங்க அன்பின் சின்னம், குழந்தைகள் கூட ஜிக்கு வந்து கட்டணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு பழைய
முன்னாடி சொல்லுவாங்களே நேரு தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா, அதை அதையும் உடைக்கணும்னு ஒரு வேலை
பிடிக்க நேரு மாமா அப்படின்னு சொல்லி உடைக்கணுன்றதுக்காக தான் குழந்தைகளை கூப்பிட்டு நேரு வந்து ரோஜா பூ வச்சுருப்பார் கோட்டில், அவர் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் நேரு மாமா அப்படின்ட்டு அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே பெரிய போங்கு தான். நேரு தாத்தான்னு சொல்லியிருந்தா அப்புறம் நேரு மாமான்னு வாங்க. அப்பயே நேருக்கு எழுபது வயசு இருக்கும், அறுபது. அவங்களே போங்கு வேலை பண்ணது தான், காங்கிரஸ்காரன் இந்த வேலையை பண்ணது தான்.
அவங்க மாமான்னாரு, இவர் அண்ணா.
இது அண்ணான் ரொம்ப தெரியும். அடுத்து திரிஷாவோட அவருக்கு ஒரு பாட்டு போட்டாலும் போட்டுருவாங்க. திரிஷாக்கு ஐம்பது வயசு ஆச்சு போடலாம், தப்பு இல்லை. ஸோ வந்து அந்த மாதிரி சொல்கிறேன். இவர் ரொம்ப ஓவராக போங்காட்டம் ஆடுறாங்க. ஆனால் எழுபத்தஞ்சி வயசு தாத்தாவா, கொள்ளு தாத்தாவா, இவருக்கு வந்து ப அஞ்சு வயசில் ஒரு பிள்ளை வந்து அண்ணான்னு கட்டுதான். அங்கேயே அது கொடுமை. இதெல்லாம் இந்த ஜீரணிக்கிற இந்த நாட்டில் பிறந்த மக்கள்லாம் இதை ஜீரணித்து பார்க்கணுன்ற ஒரு இதில் இருக்குது. தலைவிதி என்ன பண்ணுறது?
ஸ்மிருதி இராணி அவர்கள் எனக்கு மறுபடியும் கேபினெட்ல இடம் கொடுங்க, ராஜ்யசபா கொண்டு வாங்க அப்படின்னு கராராக சொல்லிட்டு அவங்க யூஎஸ்க்கோ லண்டனுக்கோ அவங்க விசிட்டுக்கு போயிட்டாங்க. நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா நான் திரும்ப வரேன்னுட்டு போனதா ஒரு செய்தி இருக்கு. என்ன
இவங்க வர வேணான்றாங்க, அங்கேயே இருந்துருவாங்க, அவ்வளோதான். ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல கொடுக்க மாட்டாங்க, அது ஜிக்கு வேண்டிய ஆள்
ம் ராஜஸ்தானில் ராஜ்யசபா சீட்டெல்லாம் இப்போ இன்னும் தேர்தல் நடக்க வேண்டி இருக்கு.
காலியாக இருக்குது. அதில் எதையோ அவனை கொடுத்து திருப்பினா போய் இப்போ நான் இல்லை அது கொடுத்தாங்க ஆகணும். ஆனால் ஒரு வீர மங்கையாக போய் செவுத்துல முட்டி மண்டையை உடச்சிருக்கு. அப்போ அதுக்கு மருந்து போட்டு தானே ஆகணும். வேற ஆமாம், வேற எங்கேயா வீம்பு.
உங்களை நம்பி தானே ஏன்னா அந்த மாதிரி சொல்லுது, உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே உங்கள் சண்டையில் என்னை தோக்கடிச்சிட்டீங்க, நான் தான் ராகுலையே ஜெயிச்சேன்ல, என்னை திரும்ப கொடுங்க அப்படின்னு அந்த மையர் கேட்குறதோ,
ஆமாம் அப்படின்னு கேட்டிருக்கோம். ஜிக்கு ரொம்ப வேண்டிய ஆள் அப்படின்றதுனால கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜி இப்போ ஏற்கனவே மண்டை காஞ்சிருந்ததுனால அதை பற்றி பேசி வேணி அப்புறமான் இருப்பார். அப்புறம் இப்போ இருக்கிற பிரச்சனை நீ வேற போயிட்டு இருக்கேன் இருக்கேன், என் நிலைமையே மோசமாக இருக்குது, நீ வந்து இது பண்ணிகிட்டு இருக்கேன்னு.
நானே போலந்துக்கு போகணும்.
இப்போ கொஞ்சம் ஆசுவாசம் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு, சரின்னு ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுச்சுன்னொன்னே இப்போ அது கேட்டிருக்கோம், எனக்கு கொடுக்குறியா இல்லையா, இல்லை க கட்சி இந்த பல விஷயங்கள் நான் வெளியே சொல்லவான்னு இருக்கோம். சரின்னு சொல்லி ஏதாவது கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, கொடுப்பாங்க.
இல்லை, ஆங்கில ஊடகங்களில் ஒரு நியூஸ் ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஜேபி நட்டா மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கே போக முடியல, கட்சி சண்டை கட்சி தகராறுன்னு பூரா அவர் இங்கேயே உட்காந்துருக்காப்புல, சுகாதாரத்துறை அமைச்சராக அவர் இதில் ஃபைல் எதுவும் மூவ் ஆகாமல் அப்படியே இருக்குன்னு ஆங்கில ஊடகங்களே பிரிண்ட் மீடியாவில் தான் வளைச்சு வளைச்சு ரைட் அப்ஸ் எழுதிட்டு இருக்கிறாங்க. கட்சி தலைவராக போட வேண்டியவருக்கு ஆளே போடுறதுக்கு ஏன் இவங்களுக்கு இவ்வளோ பயம்?
ஆனால் அதுதான் இவங்க கட்சி, ஒரு கட்சியில் கட்சி தலைவர் ஆளுங்கட்சியாக இருக்கவனுக்கு கட்சி தலைவரை போடுறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறாங்க அப்படின்னா அப்போ எவ்வளோ உள்குத்து உள்ள ரணகலம் நடந்துக்கிட்டு இருக்கு. கொலை தான் நடக்கலை. இப்போ நீங்கள் லோக்கலாக அங்கேயுமா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்துருக்கும். இப்போ என்னென்னா இவங்களால் தலைவர் போட முடியல, நட்டா மாதிரி ஒரு விசுவாசியை இவங்க இன்னொரு விசுவாசியை கண்டுபிடிக்க முடியல. ஆர்எஸ்எஸ்காரன் ரெடியாக ஆளை வச்சுட்டு இவனை போடுறியா அவனை போடுறியா அவனை போடுறியான்றாங்க. அதனால பயந்துக்கிட்டு ஜி வந்து என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ரெண்டு பேரும் டீல் பேசுவோம் டீல் பேசுவோம்னு சொல்லி இந்த சண்டையில் தான் அவர் இது கிளம்பி போனது உக்ரைனுக்கு. போடா நான் போரில் போய் சாகிறேன்டா போடா, அந்த வீட்டில் என்ன சொல்லிட்டு போவாங்க, நான் எங்கேயோ ரயில்லையோ பஸ்லேயோ விழுந்து சாகிறேன்னு சொல்லி சாக மாட்டாங்க. போய் டீ கடை வரைக்கும் போய் டீ சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஜி வந்து அங்கே போயிருக்கார், உக்ரைன் போயிருக்கார். எக்கேடு கெட்ட போய் எல்லாம் எதாவது முடிச்சு வைங்கடா, ஏன்டா உங்களால் தேர்தலை நிறுத்தி ம மகாராஷ்டிரா தேர்தலை நிறுத்தி வச்சிருக்கேன், எல்லாம் பண்ணி வச்சு நீ என்னன்னு முடிவு பண்ணி சொல்லு, எவன் தலைவன் சொல்லு.
நிறுத்தி வச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து ஓட்டு கேட்கல, இல்லை மகாராஷ்டிராவில் ஓட்டு கேட்பியா மாட்டியா?
ஆமாம் கேட்பியா மாட்டியா, இல்லை வந்து இங்கே வந்து ஒரு ஆளை போடுறதுக்கு சொல்லு, அது ரொம்ப விசுவாசியாக இருக்குன்னு நான் பார்த்துக்கிறேன், இல்லைன்னா நட்டாவை திருப்பி ஆறு வருஷம் போட்டு விட்டுருவேன் பார்த்துங்க அப்படின்றாங்க. அது இல்லைன்னா கட்சி சட்டத்தை மாற்றி விட்டுருவேன்றாங்க.
ம்
அவன் நினச்சா மாற்றலாம் இப்போ. ஏன்னா நட்டா பழைய தலைவர், யார் கட்சியை கூ கூட்டுறது யார், தலைவர், பழைய தலைவர், பிரதமர் எல்லாம் சேர்ந்து கூட்டி என்ன பண்ணுறாங்க, ஆர்எஸ்எஸ்ஸே வந்து கலைச்சி விட்டுருவாங்க. கலைச்சி விட்டு தடை பண்ணி ஆர்எஸ்எஸ்க்கு மீண்டும் தடை இப்போ தடையை போட்டால் முடிஞ்சு போச்சு.
நாங்கள் தடை பண்ண
ஆட்சி அவர்கள் கையில் இருக்குது. தடையை போட்டு அவர் பாட்டுக்கு இது பண்ணி நட்டா தான் மீண்டும் தலைவர் பத்து வருஷத்துக்கு இருக்கலாம், இரட்டை பதவியில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. போட்டு அதே மாதிரி யார் எத்தனை வயசு வேணாலும் பதவியில் இருக்கலாம்னு புதிய சட்டம் கொண்டு வந்து அத்வானி என்ன சாக போகிறாரு நீ திருப்பி கொண்டு வர முடியாதுனால அப்படி பண்ணிடுவாங்க.
முரளி மனோகர் ஜோஷிலாம் என்ன?
அவர்லாம் பாவம் கையால் வழங்காமல் கிடக்காரு, நடக்க முடியாத நிலைமையில இருக்கார்.
இல்லை, சுப்பிரமணிய சாமி ஒரு ட்வீட் போட்டிருந்தார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அவர் அன்னைக்கு டேட்டு கணக்கு வச்சா இன்னும் உங்களுக்கு இருபத்தெட்டு நாள் தான் டைம், உங்கள் பிறந்த நாள் வருது, எழுபத்தஞ்சு வயசு தொடங்குது, நீங்களா அந்த பதவியை விட்டுட்டு போயிடணும், இல்லைன்னா உங்கள் போக வைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு மோடியை மிர வெளிப்படையாக மிரட்டியிருக்காப்புல.
ம் துணிச்சல் ஆர்எஸ்எஸ் பேக்கப் தான், துணிச்சல்லாம் கிடையாது.
இந்த துணிச்சல் எங்கேருந்து வருது? இல்லை யாருக்காக பேசுகிறாப்புல?
இதில் என்ன துணிச்சல் இருக்கு? ஆர்எஸ்எஸோட மவுத் பீஸ் வந்து சுப்பிரமணிய சாமி, அதனால சொல்றாரு. என்ன துணிச்சல் அவருக்கு என்ன என்ன
இல்லை, நீங்கள் நீங்கள் உண்மையான RSS தொண்டராக இருந்தால், உங்களுக்கு அந்த விசுவாசம் இருந்தால் நீங்களா போகணும் அப்படிங்கிறார, நிரூபிங்க.
ம் அவர் தான் இல்லை, ஆமாம் இல்லை நான் இல்லை, இப்போ என்ன செய்யணுன்றேன்.
அப்படின்னு கேட்பார். RSS தொண்டன் இல்லையா, இப்போ என்னையா சொல்கிற சொல்லியா? அதனால் அவர் வந்து அதெல்லாம் சு விசுவாசமான தொண்டனா அதை நீ என்னடா சொல்கிறதுன்னு கேட்பார். ஸோ அதனால் அந்த பஞ்சாயத்து தான் இப்போ தீவிரமாக ஓடிக்கிட்டு தீவிரமாக ஓடிக்கிட்டு
ம் எழுபத்தஞ்சு வயசு அப்படிங்கிறது பதினேழு பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு தான்.
இன்னும் இருபத்தெட்டு ஒரு மாதம் இருக்குது. ஆமாம், அப்போ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இருபது எழுபத்தஞ்சி வயசு முடிகிற வரைக்கும் இருக்கலாம்ல.
இல்லை எழுபத்தஞ்சு தொடங்கினாலேன்னு சுப்பிரமணிய சாமி தான் அதை தெளிவுபடுத்திக்கிட்டு இருக்காப்புல.
அது த தொடங்கினாலேன்னு சொல்லி அவன் சொன்னாக்கா போக முடியாதுல்ல.
இவர்
எழுபத்தஞ்சு முடிய வரைக்கும் இருப்பேன்னுவாங்க. எழுபத்தாறு தொடங்கணும், எழுபத்தஞ்சு முடியல இல்லைன்னுவாங்க. அப்புறம் எழுபத்தஞ்சு முடிஞ்சோடனே சுப்பிரமணிய சாமியை முடிச்சு விட்ருவாங்க. அதுதான் பிளானாக இருக்கும். அதுதான் எஸ்கேப் ஆகி ஓடி இருக்காப்புல.
அவர் ஏதாவது ஜம்மு காஷ்மீர் ஒரு கவர்னராக கொடுக்கலாம்ல, அவர் அவர் வாங்க மாட்டார்.
கவர்னர்லாம் கொடுப்போம் எதுவுமே அவர்லாம் கவர்னர் ஆக மாட்டார். அவர் நாட்டுடைய நிதியமைச்சர், வெளியுறவுத்துறை இந்த மாதிரி தான் எதிர்பார்த்து அப்போ தானே ஈஸியாக காட்டி கொடுக்க முடியும். காட்டி கொடுத்து அவன்டா கொண்டு மொத்தமாக விற்றுட்டு போயிடலான்றது தான் எதிர்பார்த்து. கவர்னராக இருந்து ஒரு ஸ்டேட்டை விற்று என்ன பண்ண போகிறீங்க?
தமிழிசைலாம் கவர்னராக தான் இருந்தாங்க.
அது கேவலமாக நினைப்பார். நீ எல்லாம் இருந்த கவர்னர் போஸ்ட்டில் நான் இருக்கணுமா அப்படின்னு அவர் மொத்தமாக காட்டி கொடுக்குறதுக்கு தான்.
அப்போ யாருமே இல்லாத போஸ்ட்டுன்னு ஒன்று கிடையாது. அது
கிடையாது, மத்திய அமைச்சராக்கணும், நிதி அமைச்சராக்கணையே.
நிர்மலாலாம் இருக்காங்க இல்லை.
ஆமாம், நிர்மலாலாம் வந்து நிதி அமைச்சரா அப்படின்ற ஒரு இதுதான் அவர் இருக்கார்.
ஏன்னா இப்போ இன்னொரு விஷயம் என்னாச்சுன்னா, நேற்றைக்கு அவசர அவசரமாக ஒரு இது வந்திருக்கு. கிட்டத்தட்ட பாஜக ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொடூர பாலியல் குற்றங்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எம்பிக்களா எம்எல்ஏக்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஜி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர தினத்துல பெண்களுக்கு எதிராக இங்கே நிறைய குற்றம் நடக்குது, நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படணும், சமூகமாக நம்ம கிட்ட தப்பு இருக்குன்னுலாம் பேசிட்டு இவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாராப்பா அப்படி எதிர்பார்க்கலாம்.
யார் மேலே எதுவும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பிரிஜ்பூஷன் சிங் மேலே கேஸை போட்டு சாட்சி சொல்ல போகிறாங்கன்னா போலீஸ் பாலி பாதுகாப்பு வாபஸ் வாங்குறாங்க.
இந்த வீராங்கனைகள்
இவங்கெல்லாம் வந்து பெண்களை பற்றியும் பெண் இது பற்றியும் பேசுகிறாங்கன்னா அதை விட டகால்ட்டி அந்த அம்மா யார், மம்தா பானர்ஜி மொத்த பழியும் தூக்கி மோடி மேலே போட்டு விட்டுருச்சு. மத்திய அரசு பார்க்கணும், இந்தியா முழுவதுமே கற்பழிப்பு நடக்குது, மாதத்துக்கு தொண்ணூறு பேரை கற்பழிச்சு கொள்கிறாங்க ஒரு நாளைக்கு, சாரி ஒரு நாளைக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க மேலே பழியை போடுது.
நாளைக்கு ஒரு நாளைக்கு
மாற்றி மாற்றி பழியை போட்டு கற்பழித்து செத்தவ செத்தவ தான். இவங்க சண்டை போட்டு நாச நாடை நாசமாக்கி விட்டு, பொம்பளைங்களை நாசமாக்கி விட்டு, பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு நாசமாக்கி விட்டு ரெண்டு பேருமே போயிடுவாங்க. மம்தா ஆமாம் ஆமாம் பேசிகிட்டே இருப்பாங்களே தவிர மேட்ரு எதையுமே சரி பண்ண மாட்டாங்க.
குழாயடி சொன்னவர் ஒன்றும் தெரியாதா ஒன்றும் தெரியாதான்னு மட்டும்தான் இருக்குது. இப்போ நம்ம ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல முடிவுகள் இப்போ அவர் தான் எடுக்கிறாரா கட்சி சார்ந்து? ஏன்னா இல்லை அமித்ஷாட்டே கண்ட்ரோல் கொடுத்துட்டாரு. அவர் ஆட்சியே ரொம்ப நெருக்கடியில் இருக்குது. இப்போ ஒரு சட்டம் வந்து நேற்று வக்பு போர்டுக்கு பார்லிமெண்ட்ரி கூட்டுக்குழு பதினோரு வருஷத்தில் முத முறையாக கூடியிருக்கு. இவர் போலந்து போயிட்டார், நீங்கள் சட்டத்தை நிறைவேற்றினா நிறைவேற்றுங்கிற மாதிரி. லேட்டரல் என்ட்ரி ஆடு அதிக இதாக வாபஸே வாங்கிட்டாங்க. இப்போ கேஸ்ட் சென்சஸ் எடுக்கிறது குறித்து பரிசீலிக்கிறாங்க அப்படின்னு நியூஸ் பேப்பரில் செய்திகளில் கசிய விடுறாங்க. அப்போ இந்த நிதிஷ்குமார் இல்லை பீகார்காரங்க கொடுத்த ப்ரெஷர் காரணமான ஒரு கேள்வி வருது.
ஆமாம், அந்த ப்ரெஷர் காரணமாக தான் இருக்கு. நிதிஷ்குமார் சாதாரண ஆள் இல்லை. நிதிஷ்குமார் மிகப்பெரிய அமாவாசை. மோடிஜி வந்து அமாவாசைன்னா அவர் வந்து பௌர்ணமியோடு சேர்ந்த அமாவாசை. அப்போ வந்து என்ன ஆகும்னா அமாவாசை அமாவாசை நடக்கக்கூடிய மோதல் தான் இது பயங்கரமாக.
அப்போ இந்த ரொம்ப பணிஞ்சது
இந்த இது சொல்ல லாகவா ராகவா லாரன்ஸ் பேய்க்கு பேய்க்கு சண்டை அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் மத்தியில் இருக்குது.
சண்டை அப்போ நிதிஷ்குமார் ரொம்ப பணிஞ்சாலும், ஏன்னா பார்லிமெண்ட் அந்த மைய மண்டபத்தில் போய் அவர் காலில் இவர் நிதிஷ்குமார் விழுந்தாப்புல அப்படிங்கிறத
பணிஞ்சாலே ஆபத்து. விழுந்தாருன்னா முடிய போகிறாருன்னு அர்த்தம். நீங்கள் வந்து ம மரியாதைகளை விழுந்தாருன்னு பார்க்கக்கூடாது, ஜியை முடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி தான்.
சீ தெரியுமில்ல, அத்வானிக்கு நம்ம எவ்வளோ பணிவாக மைக் பிடிச்சோம்னு.
இப்போ பணி பிடிச்சோம், நம்ம எப்படி முடித்தோம், ஜியை முடித்தோன்றது அவருக்கும் தெரியும். ஸோ அந்த இதில் தான் இவர் இருப்பார்.
நான் சந்திரபாபு நாயுடு ரொம்ப அமைதியாக உட்கார்ந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
அவரும் அது பயங்கரமான ஆள். அவரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் அவரையும் கணிக்க முடியாது.
உன்னை நம்பி நான் இல்லைங்கிறது சந்திரபாபு நாயுடுனுடைய ஸ்டாண்டு. என் கவர்மெண்ட் நடக்குது, நிதி தான் நீ கொடுக்க மாட்டேங்கிற, கடன் வாங்கி தரேன்னு தான் சொல்கிறேன் அப்படிங்கிறத பார்க்குறாங்க.
ஆமாம்,
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.